ஒரு செயல்ல வெற்றி பெறுவதற்கு முதல்ல நம்பிக்கை, கான்பிடன்ஸ், அடுத்தது இன்வால்மெண்ட், ஈடுபாடு, மூணாவது உறுதி, கமிட்மெண்ட், இதெல்லாம் தேவைன்னு சொல்றாங்க. இப்ப கான்சன்ட்ரேஷன் தான் முழு மனதுடன் செயல்படணும்னு சொல்றாங்க. மன உறுதி அல்லது முழு மனதுடன். அப்ப இந்த முழு மனதுங்கிறது கான்சன்ட்ரேஷன் தானே இந்த மூணு ஃபார்மையும் வருது. நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, ஈடுபாடு, அதாவது ஒரு விருப்பத்துடன் செயல்படுதல், அது முடிவு வரை செயல்படு, கமிட்மெண்ட், வெற்றி கிடைக்கும் வரை முயற்சி செய்யுது. அப்போ இது எல்லாத்துலயும் கான்சன்ட்ரேஷன் தான் வருது மாதிரி தெரியுது.
ஆமா, எல்லாம் வருது. இப்ப நீங்க வந்து ஒரு வேலையை நீங்க எல்லாம் செஞ்சுட்டு போறீங்க, அந்த வேலையே முக்கியம் இல்லைங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னா எல்லாமே வேலை இல்லாம போயிடும். அந்த வேலை வந்து இம்பார்ட்டண்டா உங்களுக்கு தெரியணும். கடைசி வரைக்கும் இம்பார்ட்டன்ஸ் இழந்துடக்கூடாது. நீங்க ஒரு வேலை வந்து இப்ப உதாரணமா நீங்க வந்து நீங்க ஒரு டெல்லிக்கு போகணும்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருக்கீங்க. ட்ரெயின் அவசரம் ரொம்ப அவசரம்னு சொல்லி நீங்க டெல்லிக்கு போயிடணும்னு சொல்லி போயிட்டு இருக்கீங்க. நீங்க என்னன்னா ப்ராப்பர் டைம் இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு ட்ரெயினா மாறி கூட நீங்க டெல்லிக்கு போயிட்டு இருக்கீங்க. திடீர்னு அவர் போன் பண்றாரு, நான் உங்களை தேடி சென்னைக்கு வந்துட்டேன்னு சொல்லி அவர் போன் பண்றாரு. நீங்க அதுக்கப்புறம் இப்ப நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணி போனாலும் பிரயோஜனம் இல்லை, அது மறுபடியும் நீங்க ரிட்டர்ன் தான் திரும்பி வரணும். அதனால என்னன்னா நீங்க போக வேண்டியது முக்கியங்கிறத மட்டும் நம்ம மனசுல இருந்தாங்கன்னா எல்லாமே அது மற்றெல்லாம் கூட்டிட்டு வந்துடும். அந்த கான்சன்ட்ரேஷன், ஆர்வம், முயற்சி எல்லாத்தையுமே கூட்டிட்டு வந்துடும். அது அதனால இம்பார்ட்டன்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா போதும். எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னு சொன்னாலே அது தேவையானதெல்லாம் அதுவே கொண்டு வந்துடும். நமக்கு வேண்டிய எமோஷன்ஸை கூட உள்ள இருந்து கொண்டு வந்துடும். கான்சன்ட்ரேஷன் வந்துடும், இன்வால்மெண்ட் வந்துடும். நீங்க மாதிரி அந்த ஒரு தன்னம்பிக்கை இது எல்லாமே கூட சேர்ந்து வந்துடும்.
ஐயா, how do I know that I am liberated? Liberation பத்தி தான் சொன்னீங்க. So how do I know that I am liberated? அது எப்படி எனக்கு தெரியும்?
அதாவது இப்ப நீங்க ஒரு ஒரு பஸ்ல நீங்க பிரயாணம் பண்றீங்க, பஸ் நிக்குதா ஓடிட்டு இருக்காங்கிறது உங்களுக்கே தெரியாது. பஸ் மூவ் ஆகுது நின்றுட்டு இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி நம்ம மைண்ட் வந்து ஃப்ளோயிங்ல இருக்குதா ஸ்டாட்டிக்கா மாட்டிக்கிட்டு இருக்காங்கிறது உங்களுக்கே தெரியாது. இப்ப நீங்க வந்து நம்ம மனசுல வந்து போராட்டமே இல்லை விட்டுட்டீங்கன்னு சொன்னா மைண்ட் வந்து நேச்சுரலா ஃபங்க்ஷன் பண்ணும். அதை நீங்க ஃபீல் பண்ணிடலாம். அது நம்ம மனசு வந்து லிபரேட் ஆயிட்டுது, நம்ம எங்கேயுமே போறது எங்கேயுமே லாக் ஆகி நிக்கல, ஃப்ளோயிங்ல இருக்கிறோங்கிறது நமக்கே தெரிஞ்சிடும்.
Normal life many days you have the same kind of feeling.
ம் ம்
பல நாட்கள் வந்து you know that you are in flow.
ம்
There is nothing to stop you, you are in the actually flowing river. At certain time வந்து you realize that you are not so. So இது is it a psychosomatic problem or இது வந்து இல்ல நமக்கு வந்து இன்டலெக்சுவலி நம்மளே வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணிக்கிற இதுவா அது ஒரு இது இருக்கு இல்லையா? அதனால தான்.
இல்ல, நீங்க வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். இப்போ உதாரணமா நீங்க உங்க மனசை வந்து நீங்க சுதந்திரமா விட்டுட்டீங்கன்னு வச்சுடுங்க. சுதந்திரமா விடுறதுக்கும் நீங்க கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க செலக்ட் பண்றீங்க, நம்ம ஒரு நல்ல உணர்ச்சியா வந்துங்கன்னா நம்ம அதை ரீடைன் பண்ணணும்னு நினைக்கிறோம். நமக்கு ஏதாவது ஒரு மோசமான உணர்ச்சி வந்துருது, ஒரு பயமோ வருத்தமோ வந்துன்னு சொன்னா இது நம்ம விட்டு போயிடணும்னு நினைக்கிறோம். அப்போ என்னன்னு சொன்னா நாம வந்து உள்ள நுழைஞ்சிடறோம். உள்ள நுழைஞ்சு அதை ஹேண்டில் பண்றதுக்கு முயற்சி பண்றோம். இப்ப நீங்க ஹேண்டில் பண்றதுக்கு நீங்க உங்களை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன எப்படி இருந்தாலும் ஓகேங்கும் போது மைண்ட் வந்து ஃப்ரீயா போக ஆரம்பிச்சிடும். அப்ப அதுவா செயல்படும். இப்ப நாம செயல்படுத்துறது வேற, மைண்ட் அதுவா செயல்படுறது வேற. மைண்ட் வந்து அதுவா செயல்படுறதுங்கிறது லிபரேட்டடா செயல்படுறது. நாமளா செயல்படுத்தணும்னு நினைக்கும் போது சில இதை செலக்ட் பண்ணிடுவோம், சில இதை ரீடைன் பண்ணணும்னு நினைப்போம், சில இதை ரிமூவ் பண்ணணும்னு நினைப்போம். அப்ப நாமளா நம்முடைய பங்கு அதுல இருக்காங்கிறது தான் அது முக்கியம், டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. நம்முடைய பங்கு இல்லாதபடி மைண்ட் வந்து செயல்பட்டதுன்னு சொல்லி சொன்னா அது நேச்சுரலாவும் ஃப்ரீ ஃப்ளோவிலும் செயல்படுதுன்னு அர்த்தம். அது வந்து நமக்கே தெரியும். அது நம்ம மைண்ட் வந்து எங்கேயுமே எதையுமே கார்னர் பண்ணி எதையோ லாக் பண்றதுக்கு முயற்சி பண்ணல, அது ஃப்ளோல போகுதுங்கிறது நமக்கே தெரியும். அதனால அதை நம்ம ஃபீல் பண்ணிடலாம். நாம வந்து நமக்கு நம்ம எதையோ அந்த நம்முடைய ஆக்டிவேஷன் வந்து நான்கிற உணர்வு வந்து எதையா லாக் பண்ணி எதையோ தன்னை பிடிச்சி வைக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி நடக்கா இல்லையாங்கிறது நமக்கே தெரியும். நாம நம்மளை விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா நீங்க உங்களை விட்டுறீங்க, அவ்வளவுதான். உங்களை நீங்க சுமந்தீங்கன்னு சொன்னா எங்கேயோ என்னதையோ ஒண்ணு பண்றீங்கன்னு அர்த்தம். உங்களை விட்டுட்டீங்களா உங்களை சுமந்துகிட்டு இருக்கீங்களாங்கிறது தான் அதில் உள்ள இது. உங்களை விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது இயற்கையா செயல்படுது. பிடிச்சி நீங்க உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே நீங்க எதையோ ஒண்ணு பிடிச்சி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிடுறோம். லிபரேஷனை கூட நம்ம வந்து எதிர்பார்த்தோம்னு சொன்னா அங்க கூட நம்ம செயல்பட ஆரம்பிச்சிடறோம். எப்ப லிபரேஷன் இருந்தாலும் ஓகே இல்லைனாலும் ஓகேங்கிற நிலையில தான் நான்கிறதே இல்லாம போயிடுது, அவ்வளவுதான். அப்புறம் நான்கிறது இழந்துடணும், அவ்வளவுதான். தன்னை இழந்த நலம்னு சொல்றோம் இல்லையா, தன்னை இழந்த நலங்கிறது அதுதான், விட்டுறதுதான், அவ்வளவுதான். நமக்கு வந்து இப்ப சரணாகதிங்கிறது வேற, லிபரேஷன்ங்கிறது வேற கிடையாது. சரணாகதிங்கன்னா நீங்க இப்படித்தான் சொல்லி சொன்னா இப்ப இதுல வந்து ஞானங்கிறதே வந்து நமக்கு எந்த வேலையும் இல்லைன்னு கண்டுபிடிச்சிடுறோம். சரணாகதியில வந்து எல்லாத்தையும் இறைவன் கையில ஒப்படைச்சிடுறோம். ஒப்படைச்சதுனால என்னன்னா நீங்க எந்த பொறுப்புமே எடுக்கிறது இல்லை. நீங்க எதையாவது பொறுப்பு எடுத்துட்டோம்னு சொன்னாலே சரணாகதி அங்க இல்லை. அப்ப நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டோம்னு சொன்னா சரணாகதினாலையும் லிபரேஷன் ஏற்படுது, இந்த அண்டர்ஸ்டாண்டிங்னாலையும் லிபரேஷன் ஏற்படுது. அப்ப லிபரேஷன்ங்கிறது நம்முடைய வேலையை கம்ப்ளீட்டா நிப்பாட்டிக்கிறது தான். நம்முடைய வேலையை நிப்பாட்டணும். நம்முடைய வேலையை நிப்பாட்டிட்டோமா இல்லையாங்கிறது தான் முக்கியமானது. அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம வேலையை நிப்பாட்டிட்டோம்னு சொன்னாலே நம்மளே வந்து ஃப்ளோயிங்ல போறோங்கிறது நமக்கே தெரியும்.
அது நம்மளே ஃபீல் பண்ணலாம். சொல்ல போனா நம்மளுடைய அனுபவத்துல என்னன்னு சொல்லிச்சுன்னா நம்ம எல்லா எமோஷனுமே நம்மளை விட்டு போறது நம்மளுக்கே தெரியாது. எதுவுமே நம்மளை தங்கி நிற்காது. நல்ல உணர்வா இருந்தாலும் சரி, மோசமான உணர்வா இருந்தாலும் சரி, தங்கி நிற்காது. இப்போ உதாரணமா சிலவங்களுக்கு ஒரு பயமோ வருத்தமோ கோபமோ ஏதோ வந்துங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் நீடிச்சுட்டு இருக்கும். இப்ப இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்தவங்களுக்கு எதுவுமே அப்படி நீடிக்காது. அதிகபட்சம் போனா 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் நீடிக்கும், அது பாட்டுக்கு போயிடும். அதை வச்சு நம்ம ஒரு ஐடியாவுக்கு வந்துடலாம். ம்
இவரு சந்தான பிரபு போரூர் கேட்கிறாரு, Is awakened state called the Buddhist enlightenment, Turiya state?
ம்
Please explain.
அதாவது துரியம்ங்கிறது வந்து அவேக்கனிங் ஸ்டேட்னு சொல்லலாம். புத்தா வந்து என்லைட்டன்மெண்ட்னு சொல்லி சொல்றது வந்து இப்ப நிர்வாண நிலைங்கிறது வேற, அந்த என்லைட்டன்மெண்ட்ங்கிறது வேற. நிர்வாணங்கிறது கூட புத்தா ஸ்டேட்னு சொல்லி சொல்லலாம், அல்லது துரிய நிலைன்னு சொல்லி சொல்லலாம். இப்ப நம்ம லிபரேஷன் சொல்லி சொல்றோம், இது எல்லாமே ஒண்ணுன்னு சொல்லி சொல்லலாம். அதெல்லாம் வந்து ஃப்ளோயிங் ஸ்டேட். அது அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வந்து இன்டலெக்சுவலா ஒரு முடிவுக்கு வர்றது. இப்ப அவர் என்லைட்டன்மெண்ட்ங்கிறது வந்து இப்ப ஆசையே துன்பத்துக்கு காரணங்கிற மாதிரி ஏதோ ஒரு முடிவுக்கு வராரு. அப்படி முடிவும் போது எதை பத்தியும் ஆசைப்பட வேண்டியதில்லைங்கும் போது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம போயிருது. அப்ப அதெல்லாம் வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதுதான். அந்த கன்க்ளூஷனுக்கு வர்றதுங்கிறது வந்து ஒரு அது வந்து ஒரு முடிவுக்கு வர்றது. முடிவுக்கு வர்றது நம்ம ஞானம்னு சொல்லி சொல்றோம். அப்ப முடிவுக்கு வர்றது ஞானம். அந்த அவேக்கனிங் ஸ்டேட், லிபரேஷன் இதெல்லாமே ஒண்ணு. புத்தா ஸ்டேட்டுங்கிறதுமே கூட லிபரேஷனை தான் மீன் பண்றோம். அவங்க கூட நிர்வாண நிலைன்னு சொல்லும் பொழுது அது ஒரு நிலை, அது வந்து ஒரு ஃப்ளோயிங் ஸ்டேட், ஒரு லிவிங் ஸ்டேட் அது. ஆனா என்லைட்டன்மெண்ட்ங்கிறது ஒரு இன்டலெக்சுவல் கன்க்ளூஷன் தான். நமக்கு ஏதாவது வேலை இருக்கா வேலை இல்லையா மாதிரி சரணாகதிங்கிறது கூட ஒரு கன்க்ளூஷன் தான். எல்லாம் அவன் செயலுங்கிறது ஒரு முடிவுக்கு வர்றதுதான். அந்த முடிவுக்கு வந்துட்டோம்னு சொல்லி சொன்னா அப்புறம் நாம எதையுமே செயல்படுத்துறது இல்லை. அப்போ அது வந்து ஒரு நேச்சுரலான இயக்கத்துக்கு போயிடுது. அப்ப அந்த நேச்சுரலான இயக்கங்கிறது லிபரேஷன் சொல்லி சொல்லலாம், அவேக்கனிங் சொல்லி சொல்லலாம், அந்த மாதிரி சொல்லிடுவோம்.